இந்த உலகில் படைக்கப்பட்ட மனித பிறவியில் ஏற்ற தாழ்வு உள்ளதை ஒப்புக்கொண்டே தீர வேண்டியுள்ளது. சிலர் செல்வந்தராக, சிலர் பணமில்லா ஏழையாக வாழ்கின்றனர். படைக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் ஒரு தனித்திறமை இருக்கும் என்பதைப் போல ஏழையோ செல்வந்தனோ அவர்களுக்கு என்ற சுக துக்கத்தையும் வைத்துள்ளான். ஒருவனுக்கு உதவ அல்லது தானம் செய்ய நினைத்தால் ஒரு நொடி கூட தாமதிக்காதே. அப்படி தாமதித்தால் ஒருவேளை நம் மனது மாறக்கூடும். அதனால் நாம் அந்த தானம் செய்ய முடியாமல் கூட நம் மனது மாறிப்போகக்கூடும். மனிதனாக பிறந்த நீங்கள் இவ்வுலகில் செய்ய மறக்கவே கூடாத ஒரு தானம் என்ன? எந்த தானம் செய்யாவிட்டாலும் இந்த தானத்தை செய்ய மறந்தால் என்ன நடக்கும் தெரியுமா? தானத்தின் தலைவனாக போற்றப்படும் கொடை வள்ளல் கர்ணன். இந்த கர்ணன் தன் வாழ்நாளில் செய்யாத தானமே கிடையாது. யார் எதை கேட்டாலும் கொடுத்துவிடும் இவர் தன் வாழ்நாளில் செய்யாத ஒரு தானம் உண்டு. இந்த தானத்தை அவர் செய்யாததனால் அவருக்கு ஏற்பட்ட கதி என்ன? தானம் தர்மம் இரண்டிற்கும் உள்ள வித்தியாசம் என்ன? தான தர்மம் செய்வதற்கு முன் நாம் தானம் என்றால் என்ன, தர்மம் என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்வது அவசியம். இதற்கான ஒரு குட்டி கதையை பார்ப்போம். மகாபாரத போரில் அர்ச்சுனனின் அம்புகளால் துடைத்தெடுக்கப்பட்ட கர்ணனின் உயிர் பிரிந்து தன் தந்தையான சூரிய தேவனுடன் சிவ பெருமானை வணங்கி சொர்க்க பேறு பெற்றார். கர்ணன் என்ற பெயரைக் கேட்டால் நம் மனதிற்கு உடனே ஞாபகம் வருவது அவர் ஓர் கொடை வள்ளல். கேட்டதை கொடுப்பவர் இல்லை என்று சொல்ல தெரியாதவர். மகாபாரத போரில் தன் கடைசி நிமிஷங்களில் தன்னுடைய மரணத்தை எதிர்கொண்டிருந்த கர்ணனிடம் கிருஷ்ண பரமாத்மா விஸ்வரூப தரிசனம் கொடுத்து மோட்சத்திற்கு வழி செய்தார். சாகும் தருவாயில் இருந்த கர்ணன் பரமாத்மாவை நோக்கி என்ன வேண்டும் என்று கேட்க கர்ணனிடம் தானமாக ஏதாவது ஒன்று கொடு என்றார் பரமாத்மா. அதற்கு இந்த யுத்த பூமியில் சாகும் தருவாயில் இருக்கும் என்னிடம் இருப்பது என் உயிர் மட்டுமே என்று கர்ணன் கூற உடனே கிருஷ்ணன் பரமாத்மா நீ செய்த அனைத்து தான தர்மங்களின் புண்ணியங்களையும் எனக்கு கொடு என்று கேட்டார். எந்த ஒரு மறுப்போ எந்த தயக்கமோ இன்றி கர்ணன் தன் செய்த அனைத்து தான தர்ம புண்ணிய பலனை கிருஷ்ண பரமாத்மாவுக்கு கொடுத்தார். அதை பெற்றுக் கொண்டார் கிருஷ்ணர். தானம் தர்மம் இரண்டிற்கும் உள்ள வித்தியாசம் என்ன? தான தர்மம் செய்வதற்கு முன் நாம் தானம் என்றால் என்ன, தர்மம் என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்வது அவசியம். இதற்கான ஒரு குட்டி கதையை பார்ப்போம். மகாபாரத போரில் அர்ச்சுனனின் அம்புகளால் துடைத்தெடுக்கப்பட்ட கர்ணனின் உயிர் பிரிந்து தன் தந்தையான சூரிய தேவனுடன் சிவ பெருமானை வணங்கி சொர்க்க பேறு பெற்றார். மகாபாரத போரில் மடிந்த கர்ணன் சொர்க்க லோகத்திற்கு சென்றார். பொதுவாக சொர்க்கம் சென்றவர்களுக்கு பசிக்கவே செய்யாதாம்.
இது அனைவருக்கும் தெரியும். அப்படி இருக்க நமக்கு மட்டும் ஏன் இப்படி பசி எடுக்கிறது? பசியின் இந்த கொடுமையை என்னால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. இதற்கு காரணம் என்ன என்று கர்ணன் யோசித்துக் கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் நாரதர் அங்கு வரவே நாரதரை அழைத்து கர்ணன், எனக்கு இப்படி ஏன் அகோர பசி எடுத்துக் கொண்டிருக்கிறது? என்னால் பசியை தாங்க முடியவில்லை. சொர்க்கத்தில் பசிக்காது என்பது தானே நியதி. அப்படி இருக்க எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது நாரதரே என்று கேட்டார். அதற்கு நாரதர், உன் வலக்கை ஆள்காட்டி விரலை எடுத்து வாயில் வைத்துக்கொள், பசிக்காது என்று கூறிவிட்டார். அதேபோல கர்ணர் வாயில் தன் ஆள்காட்டி விரலை வைத்ததும் பசி தீர்ந்தது. ஆனால் ஆள்காட்டி விரலை வாயில் இருந்து எடுத்ததும் மீண்டும் பசித்தது. இதன் காரணத்தை நாரதரிடமே கேட்டார். அதற்கு நாரதர், நீ தெரிந்தோ தெரியாமலோ அன்னதான கூடம் எங்கே இருக்கிறது என்று ஒருவர் உன்னிடம் கேட்டதற்கு உன் ஆள்காட்டி விரலை நீட்டி வழியை காண்பித்தாய். அதனால்தான் உன்னுடைய ஆள்காட்டி விரல் மட்டும் அன்னதான பலனை பெற்றது. எனவே அதை நீ வாயில் வைக்கும் பொழுது பசிக்காமல் இருக்கிறது என்று விளக்கம் அளித்தார். மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் Gopalakrishnan. Follow me on YouTube at Mind Body Soul Connect. Please do like, share, subscribe.